நான் கஜா, உங்க வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வந்துட்டாரா?
வர நேரம் ஆயிடுச்சுக்கா, இதுக்கு மேலதான் வருவாரு.
என்ன கேக்குறியா எங்க அப்பாவா?
சும்மா தான்பா கேட்டேன். என்னம்மா இன்னைக்கு சம்பள நாளா?
ஆமாக்கா, எப்படி உனக்கு தெரியும்?
உங்க வீட்டுக்காருக்காக வெளியே காத்துங்கிறியா, அதனால தான் கேட்டேன்.
யார் வீட்டுல என்ன நடக்கும் பாத்துனே இருப்பியா?
என்னடி அம்மா உங்களுள்ள எப்படி பேசுறான்?
விளையாட்டு பையன்க்கா, ஆனா நீ கரெக்டா சொன்னக்கா.
என்னடி யாருக்கிட்ட நீ பேசிங்கிற?
கஜா கிட்ட தான் பேசிங்கிறேன்.
அவங்களுக்கு என்ன பத்து பைசா ஈன மாட்டாங்க கஷ்டம்னு கேட்டா கூட.
ஏ பெருசா, என்ன குத்தி காட்டுற மாதிரி பேசுற?
பின்ன என்னம்மா உங்க வீட்டுக்காகோசம் நாய் மாதிரி வயசா என்னத்த குத்துட்டா?
நீ உழைச்சியா? யார்கிட்ட கதை விடுறா?
அட உடிய, அவங்க பாயசெல்லாம் மறந்துட்டாங்க, நம்ம தான் மாடு மாரி வயசும்.
மாடு இருக்கிறதுலாம் தோண்டுட்டா போவே எப்படி உழைக்கும்?
கரெக்டா சொன்ன. அப்ப
என்னம்மா உன் புள்ளைய பேச விட்டு வேடிக்கை பாக்குறியா நீ?
இது வரைக்கும் எங்க வீட்டுல எவ்வளவு பொருள் தெரியுமா போயிருக்குது உங்களால?
கஜா என்ன நீ பொசுக்கு நீ திருட்டு பட்டம் கட்டுற எங்க மேல?
ஏய் கேட்கும் போதே ஹார்ட் அட்டாக் வந்துரு. என்னடி சொல்லுது?
ஆஹ் நல்லா வரும் நெஞ்சு வலி, எல்லா பொருளும் ஆட்டை போட்டுன்னு போனீங்க.
சொல்லாதம்மா சொல்லாத, கேட்கும் போது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது.
கஷ்டமா இருந்தா போய் hospital ல படுத்துக்கோ.
தம்பி அது மாதிரி எல்லாம் பேசாதப்பா, என் வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்படுறாரு.
அதான் சொன்னேன் hospital ல படுக்கோனே.
ஏய் உங்க வீட்டுக்காக எவ்வளவு ஓசி தெரியுமாடா நானு, என்னடா பேசுற?
ஏ பெருசா, என்ன சும்மா கதை விட்டுன்னு கிடக்குறா? உங்க வீட்டுல இருக்கிற பொருள் பாதி பொருள் எங்களுதான்.
பேப்பர் பில்லு, கரண்ட் பில்லு, பால் பில்லு எவ்வளவுதான் ஒன்றும் கட்ட வேண்டியதுனே தெரியல.
ஐ இருபத்தாறு அப்பா.
என்னடி இவ்வளவு காசு வச்சுக்கிறான்?
நீ சம்பள நாளியா?
நோ நோ முருகேசனா, என்னண்ணா ஆச்சு?
ஐயோ என் வீட்டுக்காருக்கு என்ன ஆயிடுச்சு?
நோ நோ என்னண்ணா ஆச்சு?
எப்பா எல்லாம் உங்க பொண்டாட்டியால் தான்ப்பா.
என்னது என்னாலயா? என்ன பேசுற?
உன்னாலதாண்டி அநியாயத்துக்கு என் வீட்டுக்கார மேல பைய போட்டிய.
ஏய் என்னடி பண்ண?
நான் ஒண்ணும் பண்ணல, அந்த ஆள் பண்ணதை சொன்னேன்.
நான் பண்ணனா? ஐயோ கடவுளே, நீயே பாரு, அத பாரு, என் பெரிய தாத்தாவோட தெரியுது.
ஐயோ என்ன இப்படி ஆயிடுச்சே?
ஏய் அல்ல உன்னால தாண்டி.
இந்த பாரு கேட்டா என் வீட்டுக்காரர் கண்டிப்பா சேர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோ, உன் மேலதான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
ஆஹ் ஏக்கா, நான் என்னக்கா பண்ணேன்? என்ன என் மேல பழி படுற?
அடியே pondatti, என்னென்னமோ தெரியுது என் கண்ணுல.
ஏன்டி உனக்கு தேவையில்லாத வேலை இல்ல நமக்கு தேவையா?
நான் என்ன பண்ணேன்?
வாயா, இதே உன் வீடு.
இதா.
ஏம்பா நாள் உனக்கு என்ன வேணும்?
இது என்ன பண்ணி பேசுன்னு தெரியலையே.
எங்க அப்பா தான். என்னப்பா?
நானே புதுசா ஒரு இட்லி கடையில வேலை செஞ்சுக்கிறேன். நல்லா துணு புட்ட துட்டு கேட்டாக்கா இல்லன்றான்.
அப்படியே பாத்திரம் தொலைக்கிட்டு மாவாட்ட சொல்ல வேண்டியதானே?
ஆனா நீ வேறமா, அவன் ஆனா ஓனா மூக்க இப்படி இப்படின்றான். எவனா இட்லி கொடுத்து துணுவானா?
ஏம்மா இங்க ஈத்து இருக்குது, இந்த கவனிமா.
அடடே, ஏற்கனவே ஒரு புரோகிராம் ஓடிக்குதா? ஐயோ எங்க சின்ன அண்ணன்.
யாரு அவன்?
பார்த்ததே இல்லையடி அவனா.
என்ன என்ன ஆச்சு உனக்கு?
ஏம்பா உங்க அண்ணனா?
ரொம்ப க்ளோஸான அண்ணன். அண்ணியா என்ன அண்ணி ஆச்சு?
அண்ணனை திட்டாங்க, ஹார்ட் அட்டாக் வந்துச்சு.
ஏக்கா அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, என்னக்கா பேசுற நீ?
ஏமா என்ன பேசுற? உயிந்து கெடுக்கிறாரு, காசு காசு கொடுங்கம்மா, hospital ஆகிட்டு போறேன்.
தம்பி சட்டுன்னு வாங்கப்பா, ஈத்து இருக்குது.
யோ காசு குத்துறியா? எனக்கே பயமா இருக்குதே.
சட்டு புட்டுன்னு கொடுப்பா, அந்த மண்டையன் துண்ணு இட்லிக்கே சேர்த்து கொடுப்பா.
இந்தாப்பா.
இது எங்கிருந்து பார்த்தோம்? அவனே முப்பத்தி ரெண்டு இட்லி துண்ணானே, இருக்கிறதையும் கொடுப்பா.
வாப்பா வாப்பா, தூக்கு போ, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போலாம்.
நான் போய் ஆட்டோ எடுத்துன்னு வந்துட்டுமா அண்ணியா?
ஏமாத்திட்டு போட போறியா?
ஏம்பா நான் அந்த வரேன்.
என்னய்யா நல்லா பேசுறாரு.
நல்லா தான் பேசுறாரு. நோ சரியாயிச்சா?
எங்க சரியாயிச்சா? ஐயோ
ஏம்பா தூக்கின்னு பாப்பா, தூக்கின்னு பாப்பா, டக்குன்னு தூக்கின்னு பாப்பா.
ஆட்டோ எடுத்துன்னு வரான்னு பார்த்தாக்கா ஐயோ குப்பை சும்மாவே உயிரானா. என்ன என்ன போலாம் போலாம்.
யோ கூட நீயும் போயா.
நோ நானும் வரட்டுமாண்ணா?
வேணாப்பா, நாங்க பாத்துக்கிறோம்பா. ரொம்ப நன்றி.
ஏண்டி அறுபதாரி உனக்கு வாங்கின சம்பளம் அவங்ககிட்ட கொடுக்க வச்சிட்டேடி.
இப்படி நடக்கணும் நான் எங்க பார்த்தேன்?
அதெல்லாம் விடுங்கம்மா, பசிக்கு ஏதாவது இருக்குதா? என்ன கொண்டியா கேட்டேன், எல்லாரும் சேர்த்தாப்பா கேட்டேன்.
பாத்தியா உங்க அப்பனுக்கு கொழுப்ப?
ஐயோ இந்த மாசம் எப்படி ஓட்ட போறனே தெரியலையேடி.
கவலைப்படாதப்பா, என் கூட வா, ஹோட்டலில் சாப்பிட வைக்கிறேன்.
எப்படி சாப்பிட வச்சுட்டு மாவாட்டுறதுக்கா?
அப்பா சாமான கழுவுனா.
ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியல இந்த ஆளுக்கு.
யோ நாங்க பிளான் பண்ண நீ நடுவுல பூந்து கல்லா கட்டுறா.
இதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டுக்குது தெரியுமா?
கஷ்டத்தா பட்டுக்கிறீங்க, யாரு இல்லைன்னா மூணா பிரிச்சுப்பான்.
அப்படின்னா சரி, பிரி பிரி.
இந்த மூணாயிரம் ரூபாய் இருக்குது, ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம்.
இதோ பாரு, அப்பப்போ வா, அந்த வீட்டை நிறைய கொள்ளை அடிக்கலாம்.
சொல்லிட்டேன் இல்ல, நான் பாத்துக்கிறேன் விட. இட்லி கடை ஏற கட்டிடுறேன்.
பிளான் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்லிடுப்பா.
சரி அதெல்லாம் பாத்துக்கலாங்க்கா, எப்படி போய் சமாளிப்பீங்க?
அதெல்லாம் கை வந்த கலை எங்களுக்கு.
வாயா போல.